டாஸ்மார்க் மூட சொல்லி நாங்க எவ்வளவு போராட்டம் பண்ணிருக்கோம். அது பத்தாத குறை இப்ப பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் வேற. அப்ப கள்ளச்சாராயன்றது என்னது, டாஸ்மாக்ல மதுன்றது என்னன்னு தெரியல. மது இப்ப டாஸ்மார்க் பாத்தீங்கன்னா மது கடையில வந்து மது விற்கிறது தவறு கிடையாது, கள்ளச்சாராயம் காசு விற்கிறது தவறுன்னு சொல்லிட்டு இது இப்போ இது பண்ணிட்டாங்க. நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்திய மாநில தேசமே என்ன கோரிக்கை வைக்கிறோம்னாக்கா, ஒட்டுமொத்தமா தமிழகத்துல இந்த டாஸ்மார்க் கடையை மூடுங்க தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இந்த டாஸ்மார்க் கடை மூடினாலே போதும், இந்த கள்ளச்சாராயம் இருக்க போறது கிடையாது. நீங்க டாஸ்மார்க் இருக்கிறதுனால அது டாஸ்மார்க் கடைக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தானே இந்த கள்ளச்சாராயம் காசுறாங்க. அதனால தானே இவ்வளவு பேர் இறந்து போனாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா தமிழகத்துல டாஸ்மார்க் கடையை மூடுறதுக்கான தமிழக வழிவகத்தை எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.
அடுத்தபடியாக இந்திய மாத தேசிய
சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ மானக்கேடு, சீ சீ மானக்கேடு. இந்தியாவின் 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 கலாச்சாரத்திற்கு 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 அவமானம் அவமானம். நடவடிக்கை நடவடிக்கை. பிரதமரே மோடியே, நீட் தேர்வு முறைகேட்டில் நடவடிக்கை நடவடிக்கை. விட மாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம். தமிழக மக்கள் தமிழக மக்கள் தமிழக மக்கள் தமிழக மக்கள் விட மாட்டோம் விட மாட்டோம். நீட் தேர்வை ஒழிக்கும் வரை, நீட் தேர்வை ஒழிக்கும் வரை விட மாட்டோம் விட மாட்டோம்.
அந்த முறைகேட்டை சரி செய்யவும் தமிழகம் உள்ளிட்ட அதிக மருத்துவக் கல்லூரிகள் உள்ள பகுதி மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை என்பது நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். சமீபத்திலே கள்ளக்குறிச்சியிலே நடந்த கள்ள விசாச்சாராயத்தில் பலியாகி 50க்கும் மேற்பட்ட நபர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். கள்ளச்சாராயம் விற்பனை செய்கின்ற அந்த கயவர்கள் மீது, அதற்கு துணையாக இருந்த அதிகாரிகள் மீதும் சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரியும் எங்களுடைய அமைப்பின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். ராம் அவர்கள்.
கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதிப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய போன்ற அமைப்புகளும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை. இன்று சாதாரண உழைப்பாளி மக்கள் இந்த டாஸ்மாக் கடைகளிலும் உழைத்து சம்பாதித்த பணத்தை கொடுத்துவிட்டு அவருடைய குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கின்றது. இன்று இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிய அந்த நபர் ஏதோ ஆடு ஆடு ஆடுன்னு சொல்றாங்க, கண்ணுக்குட்டின்னு சொல்றாங்க. அவருடைய பேட்டியில சொல்லியிருக்கிறார். அவரு என்ன சொல்றாரு? இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சறது மட்டும்தான் என்னுடைய வேலை, வாழ்நாள்ல ஒரு நாள் கூட அதனை சுவைத்து பார்த்ததில்லை என்று சொல்றார். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி பல ஆண்டுகளாக பல்வேறு உயிர்களை காவு வாங்கக்கூடிய அந்த சாராயத்தை காய்ச்சக்கூடிய அந்த கண்ணுக்குட்டி அவன் ஒரு நாள் கூட அந்த சாராயத்தை குடிச்சதில்லை. அது எப்படி இருக்குதுன்னு அதை டெஸ்ட் பண்றது கூட அவனுடைய சகோதரரை வச்சுதான் டெஸ்ட் பண்ணுவானா. அதில் விஷம் அந்த சாராயம்
இந்த வில்லிவாக்கம் பகுதியின் பகுதி செயலாளர் தோழர் ஏழுமலை அவர்களே, இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் தனலட்சுமி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் மற்றும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் தோழர்களே, உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக தமிழகம் முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் விஷயம்தான் கிட்டத்தட்ட 60 உயிர்களை பறித்திருக்கிற கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் இன்றைக்கு பரவலாக எல்லோராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம். இதற்காக இந்திய மாதர் தேசிய சம்மேளனமும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றமும் தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக
வெளியிட்ட வெளியிட்ட அதிகாரிகள் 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 அனைவர் மீதும் அனைவர் மீதும் அனைவரின் மீதும் அனைவரின் மீதும் பாரபட்சம் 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 இல்லாமல் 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 நடவடிக்கை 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 நடவடிக்கை.